மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் தமிழ்நாடு சுற்றுலா கண்காட்சி மதுரையில் செப்டம்பர் 20 முதல் 22 வரை நடைபெற உள்ளது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வணக்கம், என் பேர் சுந்தர் சிங்காரம். நான் வந்து South India Hotels and Restaurant அசோசியேஷனோட director operation. இது உங்கள் வந்து மிஸ்டர் கிரகாம் ட்ராவல் கிளப்போட பிரசிடென்ட், மிஸ்டர் ரவீந்திரன் ட்ராவல் கிளப்போட பாஸ்ட் பிரசிடென்ட். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து தமிழகத்தில் வந்து சுற்றுலா வந்து தமிழகத்தில் வந்து ஒரு முதல் இடத்துல வந்து ஒரு 5 வருடமாக இருந்தது சில வருடங்களுக்கு முன்பு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்டு, கிட்டத்தட்ட ஒரு 3வது இடத்துக்கு நம்ம போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து சொல்கிறாங்க. நம்ம மதுரையை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அந்த ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வந்த டூரிஸ்ட் வந்து திருச்சி வழியாக இங்கே மதுரையில் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலை பார்த்துட்டு திருப்பி ஸ்ரீலங்கா போய் அங்கேருந்து அவங்க நாடுகளுக்கு போகிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது. அதனோட இதை எதிர்பார்த்து தான் இந்த நம்ம மதுரையில் இருக்கிற பாண்டியன் ஹோட்டல் வந்து 60 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது. ஸோ மதுரை வந்து தமிழக சுற்றுலாவில் வந்து மதுரை வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு குறிப்பிட்ட இடத்தை வந்து பெற்றிருக்கிறதுன்னு சொன்னால் அது மிகையில்லை. இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் இன்னைக்கு புதுசாக எல்லாரும் வந்து சுற்றுலா வளர்ச்சியை பற்றி பேசுகிறோம். பட் சுற்றுலா வந்து மதுரைக்கு புதுசு கிடையாது. பட் இன்னைக்கு வந்து ஏன் வந்து இந்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னா, இது வந்து மதுரையில் இருக்கிற காரணங்களால் மட்டும் கிடையாது. மற்ற மாநிலங்கள், அதாவது வேரியஸ் அதர் டெஸ்டினேஷன்ஸ் வந்து இன்னைக்கு வந்து பெரிய லெவலில் அவங்க வந்து உலகம் பூரா வந்து மார்க்கெட்டிங் பண்ணி அங்கே வந்து என்னென்ன புதுமைகள் இருக்குது, என்னென்ன அனுபவங்களை வந்து டூரிஸ்ட்டுக்கு வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து அவங்க எல்லாரும் அதை வந்து கேபிட்டலைஸ் பண்ணி கர்நாடகா, கேரளா, ஈவன் பாண்டிச்சேரி, இந்த மாதிரி எல்லா மாநிலங்களும் வந்து இதை வந்து பெரிய லெவலில் இதை வந்து பயன்படுத்தி வந்து அவங்க மாநிலங்களில் இருக்கிற அனுபவங்களை வந்து சுற்றுலா பயணிகளை வந்து ஈர்க்கிற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. பட் நம்ம வந்து இதை வந்து நம்ம ரெகுலராக வந்து நம்மளால் வந்து இதை வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நாங்கள் வந்து ட்ராவல் கிளப் மூலமாக, அது மட்டும் இல்லாமல் South India Hotels and Restaurant Association மற்றும் Confederation of Indian Industry CII, இவங்க 3 பேரும் இணைஞ்சு வந்து நம்ம இதை முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்போ வந்து சென்னை மாதிரி ஒரு பெரிய டவுனில் தான் நடக்கும். ஸோ இந்த எக்ஸ்போவோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து to bring the additional footfall. நம்ம வந்து ஏற்கனவே அவங்க வர்றவங்க மதுரைக்கோ தமிழ்நாட்டுக்கோ வர்றவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எக்ஸ்பீரியன்சஸ், அதாவது அனுபவங்களையோ இல்லை சுற்றுலா தலங்கள் டெஸ்டினேஷனையோ வந்து உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வந்து தெரிவித்து அதை வந்து புதுசாக ஒரு ஆளை இங்கே வர வைக்கணும், அந்த மாதிரி பல பேரை இங்கே வர வைக்கணுங்கிறது தான் இந்த மார்ட்டோட எக்ஸ்போவோட நோக்கம். ஸோ அதுக்காக இது வந்து இந்த மாதிரி எக்ஸ்போஸ் வந்து பெரிய சிட்டியில் தான் நடக்கும். ஏன்னா அங்கே வந்து கனெக்டிவிட்டி வந்து பெட்டராக இருக்கும். இப்போ உலகத்துலேருந்து பல இடங்கள்லேருந்து வரத்துக்கு சென்னை மாதிரி ஊர் அப்படின்னா ஒரு கனெக்டிவிட்டி ஜாஸ்தி இருக்கும். பட் இதை வந்து ஒரு பரிச்சாத்த முறையில் முதலாக நம்ம வந்து மதுரைக்கு வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து இதை மதுரையில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இங்கே மதுரைக்கு கொண்டாந்துருக்கிறோம். இதை வந்து இந்த ஐடிஎஸ் கட்டார் ஹால் ஆடிட்டோரியத்தில் வந்துட்டு செப்டம்பர் 20, 21, 22 இந்த 3 நாள் வந்து இதை நம்ம வந்து நடத்துகிறோம். இதுக்கு வந்து இந்தியா முழுவதும் இல்லாமல் நம்ம பக்கத்து நாடுகள், அதாவது ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி நாடுகளில் இருந்தும் நாங்கள் வந்து இந்த நம்ம தமிழகத்தில் இருக்கிற சுற்றுலா தலங்களையும் சுற்றுலா அனுபவங்களையும் அங்கே இருக்கிற மக்களுக்கு இதை வந்து விளம்பரப்படுத்தி இதுக்கு வந்து நம்ம ஊருக்கு புதுசாக ஒரு டூரிஸ்ட்டுகளை அனுப்பக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்கிற முகவர்களை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே வர வச்சு இதை மாதிரி ஒரு 250 பேரை வந்து நம்ம வந்து மதுரையில் வந்து இந்த 3 நாள் வந்து ஹோஸ்ட் பண்ணுறோம். அதாவது இலவச அவங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் வந்து இலவசமாக பண்ணுறோம். ஸ்டார் ஹோட்டல் அகாமடேஷன், அவங்களோட டிரான்ஸ்போர்ட்டு, அவங்களோட 3 வேளை உணவு எல்லாமே நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுத்து இந்த 3 நாளும் இங்கே வந்து இந்த மார்ட்டில் வந்து செல்லர்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தில் இருக்கிற சுற்றுலாவோட அனுபவங்களும் சுற்றுலா ப்ராடக்ட்ஸ், அது சார்ந்த ப்ராடக்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் அங்கே வந்து அவங்களோட என்ன அவங்க சுற்றுலாவில் என்ன பண்ணுறாங்கங்கிறத அவங்க வந்து ஒரு ஸ்டால் எடுத்து அவங்க வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இதை வந்து இந்த வெளி மாநிலங்கள்ல இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் வர்ற வந்து பையர்ஸ் வந்து இந்த சுற்றுலா ப்ராடக்ட்ஸை வந்து அவங்கள்ட்ட கலந்துரையாடி இதை வந்து எப்படி இதை வந்து பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கலந்து பேசி வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இதை பற்றி கிடைச்சி இதில் வந்து அடிஷ்னல் ஃபுட்ஃபால் வந்து வருங்கிறது இதுதான் இதனோட மாடல். இதை வந்து நம்ம அண்டை மாநிலங்களில் இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இதை வந்து முதல் முறையாக அதை மதுரையில் பண்ணுறோம். இதை பண்ணிவிட்டு இதை 2 வருஷத்துக்கு ஒரு தரம் இதே மாதிரி மதுரையிலேயோ இல்லை கோயம்புத்தூர்லேயோ இல்லை திருப்பி மதுரையிலேயோ இதை வந்து பண்ணலான்னு நீங்கள் வந்து எல்லாரும் வந்து சேர்ந்து அதை முடிவு பண்ணியிருக்கிறோம். இது வந்து யாரும் தனிப்பட்ட முறையில் இது பண்ணலை. இது வந்து ஒரு வியாபார நோக்கில் பண்ணப்படுறது இல்லை. இது ஒரு எக்ஸிபிஷன் கம்பெனி கிடையாது. இது வந்து சுற்றுலாவில் இருக்கிற தமிழகத்தில் சுற்றுலாவில் தொழில் பண்ணக்கூடிய அனைவரும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாடு அரசாங்கத்தோட தமிழ்நாடு சுற்றுலாத்துறையோடு இணைந்து Ministry of Tourism, Government of India, அதாவது இந்திய சுற்றுலா அமைச்சகத்தோடையும் இணைந்து நம்ம வந்து இந்த ஈவெண்ட்டை சிஐஐ, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிஐஐ மற்றும் சியராவோட இணைந்து இதை வந்து நம்ம மதுரையில் வந்து பண்ணுறோம். இதுக்கு எல்லாரும் பல பேர் வந்து பல ஹோட்டலியர்ஸு, பல டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாருமே இதில் வந்து இதுக்கு வந்து உதவி பண்ணி இது வந்து ஒரு சிறந்த வழி, நம்ம வந்து இதன் மூலமாக தான் நம்ம வந்து சுற்றுலாவோட ஃபுட்ஃபாலை வந்து நம்ம தமிழ்நாட்டில் இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத மனப்பூர்வமாக நம்புறதுனால இதை வந்து நம்ம வந்து இந்த முயற்சியில் இறங்கி இது வரைக்கும் ரொம்ப நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் போய்கிட்டு இருக்கு. இப்போ இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 150 பையர்ஸ் வந்து ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஸ்டால் வந்து கிட்டத்தட்ட இந்த ஸ்டால்ஸ் எல்லாம் ஆல்ரெடி சோல்ட் அவுட். இன்னும் ஒரு கொஞ்சம் டேபிள் ஸ்பேசஸ் மட்டும்தான் இப்போ வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கும் இப்போ நிறைய பேர் வந்து இப்போ எங்களை அணுகிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது சம்பந்தமாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த மதுரையில் வந்து இங்கே இருக்கிற மதுரையில் சுற்றுலா தொழில்களை சார்ந்த எல்லாரையும் அழைத்து அவங்களுக்கு வந்து இதனுடைய விழிப்புணர்வை வந்து நம்ம கொடுத்தோம். ஸோ இதை வந்து நம்ம கண்டினியூஸாக இதை வந்து அரசாங்கத்தோட துணையோட நம்ம பண்ணும்போது நிச்சயமாக வெகு சீக்கிரத்தில் நம்ம வந்து தமிழகத்தை வந்து திருப்பியும் முதல் இடத்துக்கு வந்து நம்ம எல்லாருமா சேர்ந்து பண்ண முடியுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ஸோ எவ்வளோ ஸ்டால் போடுறோம், எந்தெந்த நாட்டில இருந்துலாம் வராங்க?
நம்ம வந்து ஸ்டால் வந்து நாங்கள் சொன்ன மாதிரி முதல்ல வந்து 30 ஸ்டால் தான் போடணும், 120 டேபிள் ஸ்பேஸ் போடுறதா இருந்தோம். இப்போ வந்து அந்த ஸ்டால்ஸ் 30 ஸ்டால்ஸ் எல்லாம் ஒரு வாரத்துக்குள்ளேயே எல்லாரும் எடுத்துட்டதுனால இப்போ வந்து அந்த ஸ்டால்ஸை வந்து அடிஷ்னலாக எப்படி போடலான்னு சொல்லி இப்போ இந்த லே அவுட்டை மாற்றி இன்னும் அடிஷ்னல் ஸ்டால்ஸ் இப்போ ஒரு 50 ஸ்டால் வரைக்கும் போடலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி டேபிள் ஸ்பேஸ் வந்து ஒரு 120 டேபிள் ஸ்பேஸ் வந்து வச்சுருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 75% already most of the space are taken.
இல்லை, அந்த ஸ்டாலில் என்னென்ன மாதிரியான நம்ம கலாச்சாரத்தை தயாரிக்கிற மாதிரியான பொருட்கள்லாம் விற்பனை பண்ணுற மாதிரியா, இல்லை என்னென்ன மாதிரியான?
இல்லை, இது விற்பனைங்கிறதே கிடையாது. இது வந்து எப்படின்னா சுற்றுலா சம்பந்தப்பட்ட ஒரு ப்ராடக்ட் அப்படிங்கிறது எது எது நீங்கள் சுற்றுலாவில் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் தங்குறதுக்கான ஒரு இடம், அது மாதிரி டிரான்ஸ்போர்ட்டு, கைட் சர்வீசஸ்ஸு, அது மாதிரி நீங்கள் வந்து எனி எக்ஸ்பீரியன்ஸ் எங்கெல்லாம் சுற்றுலா பயணிகள் விசிட் பண்ணுறாங்களோ, ஒரு மியூசியமாக இருக்கலாம், இல்லை ஈவன் கீழடி மியூசியமாக கூட இருக்கலாம், ஏஎஸ்ஐ டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ரயில்வேஸாக இருக்கலாம், இல்லை ஒரு வீவிங் சென்டர். நம்ம வந்து இங்கே இது மதுரையை பொறுத்த மட்டும் நிறையா வீவிங் சென்டருக்கு வந்து நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். அதை பற்றின ஒரு வீவர் அதனோட அனுபவத்தை வந்து நாங்கள் வந்து கமர்ஷியலாக நாங்கள் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டீ டூரிசம்ங்கிறாங்க, அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ தேயிலை சம்மந்தப்பட்ட மாதிரி டூரிசம், டீ டூரிசம் நடக்குது, அக்ரிகல்ச்சர் டூரிசம்ங்கிறது நடக்குது, அட்வென்ச்சர் டூரிசம்ங்கிறது நடக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ராமேஸ்வரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராமேஸ்வரம் வந்து ஒன்லி டெம்பிள் அப்படிங்கிறது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ராமேஸ்வரத்தில் வந்து சீ ஸ்போர்ட்ஸு, ஸ்கியூபா டைவிங் இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் வந்து இப்போ வந்திருக்கு. நாங்கள் வந்து இப்போ இந்த கோயில்கள் மட்டும் இல்லை, தமிழகத்தில் வந்து சுற்றுலா சார்ந்த எல்லா விதமான அனுபவங்களும் இங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் வந்து இதை சும்மா வந்தவங்கள்ட்ட மட்டும் கொடுக்காம இந்த மாதிரி அனுபவங்களை யார் யார் வந்து வச்சுருக்காங்களோ அவங்கள எல்லாம் இங்கே வர வச்சு அவங்கள இந்த வர்ற பையர்ஸோட கனெக்ட் பண்ணுறது தான் இந்த எக்ஸ்போவோட மெயின் இன்டென்ஷன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.